யோகம் ஒரு உடம்பு ஒரு மணி நேரம் உட்கார்னாவே இன்னும் சூடாகும் இல்லைன்னா ஏதாவது ஒரு உபாதைகளை ஏற்படுத்தும் நமக்கு நாமே சரி பண்ண தெரியலனா அது மருத்துவரிடம் போய் அவருக்கு ஏதாவது யோகா ஏதாவது தெரிஞ்சிருந்தா அதனால ஏற்பட்ட நோயாக இருந்தால் பரவாயில்ல இல்லைன்னா கணிப்பு சரியாக வராதுங்க சமீபம் குறைஞ்ச பட்சம் நமக்காவது தெரியும் பெரிய விளக்கமாக இருக்கேன் வைத்தியம் வந்து நான் ஒரு தொழிலாக கற்றுக்கிறேன் அப்படின்னா சரி பேர் கற்றுக்கலாம் சரி நாலு பேரை குணப்பத்தை கற்றுக்கிறேன் சரி அதுவே ஆனால் அதுக்கு ஆன்மீக சம்பந்தமே கிடையாது அது எதுக்கு ஆன்மீகத்துக்கு என்ன நார்மலான பீட் எத்தனை எழுவத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு அதிகமாக ஓடணும்னா ஜாஸ்தியாகும் எல்லா இடத்துக்கும் நிறைய ரத்தம் போகும் ஜாஸ்தி ஜாஸ்தியாகும் ஒரு ரப்பர் பேண்டை எடுத்து நான் விரலில் இப்படி போட்டுடுறோம் என்ன ஆகுது அதுக்கு அங்கேட்டு இருக்கிறது தான் வந்து ரத்தம் போக மாட்டேங்க ரத்தம் போக மாட்டேங்குது இல்லை அந்த இடம் மரத்து போயிடுது இல்லை இங்கே இடம் ரிபர் பண்ணி இந்த இடம் மரத்து போயிடுது இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் ரத்தம் போகுது அது தகுட்டு போகிறது ஏன்னா அதை நம்ம தடை பண்ணிட்டோம் சரி அதே மாதிரி தூக்கத்தில் சில நேரம் இப்போ கையை ரொம்ப நேரம் இப்படியே வச்சு படுத்துக்கணும்னா கை மரத்து போகுது ஏன்னா அந்த ரத்தத்தை தடை பண்ணிட்டோம்ல ஓகே சார் இப்போ தடை பண்ணால் அந்த ரத்தம் போகாது வேகமாக ஹார்ட் பீட்டானால் ரத்தம் போகும் ஓகே தியானம் பண்ணும்போது அந்நியத்தின் அடிப்படையே எங்கே ஆரம்பிக்குதுன்னு தியானத்தில் தான் ஆரம்பிக்கிது நீங்கள் கர்ப்ப சாதனைகள் வரலாம் இல்லை யோகா ஆசனாசு பிராணாயாமம் எதுவாக இருந்தாலும் வரலாம் ஆனால் தாரணம் தியானம் வராமல் போக முடியாது தியானத்தில் எல்லாம் வந்து எல்லா மதம் எத்தனை மதம் இருக்குது அத்தனை மதமும் தியானத்தில் வந்து சங்கமம் வரும் அதுக்கப்புறம் எல்லாம் ஒரே மதம் தான் வர வழி வ வலி வேற வேறையாக இருக்கும் இந்த ஹைவேல வந்து எல்லாம் ஜாயிண்ட் ஆகும் வேற வழியே கிடையாது இது ஒன்று தான் இது எல்லாத்துக்கும் பொதுவான ஒன்று மதங்கள் பேர வேறையாக இருந்தாலும் பயிற்சி முறைகள் தந்திரங்கள் வேறு வேறையாக இருந்தாலும் நீங்கள் அஷ்டமயோகம் யோகம் பிராணாயாமம் என்ன வேணால் பிரச்சிக்கலாம் அதனுடைய அது முடிவாக எங்கே வந்து நிற்குமோ தியானத்தில் வந்து நிற்கும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த ப்ராக்டிஸாக இருந்தாலும் அங்கே வந்து நிற்கும் தியானம் பண்ணும்போது என்ன பண்ணுறான் ஒன்றும் சும்மா உட்காந்துக்கிறோம் பத்மாசனமோ சுகாசனமோ எதுவும் போட்டு உட்காந்துக்கிறோம் இல்லை பத்மாசனம் இருக்கும் இல்லை ஓகே இல்லை சுகாசனம் பத்மாசனம் போட்டு உட்காந்துக்கிறீங்கன்னு வச்சுக்கங்க

இப்போ மிஸ்னால் கண்டுபிடிக்கவே முடியாது கிடைக்க நாளில் வச்சு வைத்தியர்களாலேயும் அதை கண்டுபிடிக்க முடியாது ஹாட்ஃபிட்டே இருக்காது ஓகே சார் அப்போ எழுபத்ரெண்டுக்கும் கீழே கீழே போக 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 என்ன ஆகும் ரத்த ஓட்டம் குறையும்ல்ல ஓகே ரத்த ஓட்டம் குறைஞ்சதுன்னா உருப்போகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வேலையை குறைக்கும் ம் ம் ஓகே சார் கண்ணுக்கு நிறைய ரத்தம் போச்சுன்னா கண்ணு நிறையா திறக்கும் ம் ம் கைக்கு நிறைய போச்சு உட்காஞ்சதுன்னா கை நல்லா அசையும் ஓகே சார் பாயறது குறையுதுன்னு வச்சுக்கோங்க ஒரு ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் இருக்கும் சும்மா இருக்கும் ரத்தம் எக்ஸசைஸ் பண்ணோம்னா கை மரத்து போகாது ஆனால் சும்மா வச்சுருந்தோம்னா அந்த ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் கை மரத்துறோம் ரத்தம் ஓடுறதும் கை மரத்து போகிறதும் பொருத்தமான விஷயம் இது ஓட்டம் குறைஞ்சதுனால் அது மரத்து போயிடும் அதாவது அந்த உறுப்பு வந்து செத்து போயிடும் செயல் எழுந்திரும் அதை மந்தமாக இடம் அர்த்தம் அப்போ சுருக்கி வைக்க முடியுமா இல்லை ரத்தம் பாயில்லை அப்போ சுருக்கி வைக்க முடியுமா

ஹார்ட் பீட் ஸ்லோவ் ஆகிட்டே போச்சுன்னா ஆர்கன்ஸு தசைகள் எல்லாமே அதனுடைய சுருங்கி விரிய தன்மையை குறைச்சிட்டே வரும் ஓகே சொல்லுங்களேன் ரத்தம் நிறைய பறந்துதுன்னா சுருங்கும் விரியும் கிரிக்கெட்டில் பௌலிங் போகிற போகும்போது ஃபுட்பாலில் வாலிபாலில் விளையாட போகும்போது வார்ம்அப் பண்ணுவாங்கள்ல ஓகே என்ன காரணம் ரத்தம் ஓட்டத்தை தூண்டி விட்டால் சீக்கிரமாக கையை காலை சுருக்கி விரிக்க முடியும் பால் விளையாட அப்போ தானே பால் விளையாட முடியும் ஓகே இல்லைன்னா விரிக்க ஆரம்பிச்சிடும் அப்ப இந்த ரத்த ஓட்டத்தை தூண்டி விடுறது அவங்களுக்கு அவசியம் அப்பதான் அந்த உறுப்புகளை ஒரு தசையோ ஒரு செல்லோ அதை சுருக்கி விரிக்கி அசைக்க முடியும் இல்லாது ஒடுக்கு நிலைக்கு போயிடும் அசையாது எழுவத்தி ரெண்டு கீழே போம்போ என்னாகும் நவ துவாரங்கள் இருக்குல்ல உள்ள இருக்கிற இன்டர்னல் ஆறுகள் தான் இருக்குல்ல ஒவ்வொரு செல்லும் ஒடுக்கு நிலைக்கு போயிடும் ஓ சுருக்கி விரியுமா வாய்ப்பு எல்லாம் அப்போ இந்த ஹார்ட் பீட் குறைய குறைய ரத்தம் போறது போகும் செல்லு உயிரோடு இருக்கும் செத்து போகாது போயிட்டு ஒடுக்க நிலைக்கு வந்துடும் அபான வாசல் அடைஞ்சு போயிடும் பசி குறைஞ்சு போயிடும் செக்ரிசன் குறைஞ்சிடும் சுவாசமும் மூச்சு விடுறது குறைஞ்சிடும் இது தியானத்துடைய அடிப்படை குறைச்சிட்டே போனாதான் தியானம் சுத்தியாகும் இது லாஜிக்கல் ஹார்ட் பீட்டை குறைச்சிட்டே போகிறே தவிர அதிகமாக ஹார்ட் பீட் வச்சுட்டு ஒரு ஆசனாஸோ இல்லை ரன்னிங் போயிட்டோம் வந்து தியானத்திற்காங்கன்னா உட்கார முடியாது உட்கார முடியுமா ரன்னிங் போயிட்டு வந்து தியானத்தில் உட்கார முடியுமா ஆசனாஸ் பண்ணிட்டு வந்து உட்கார முடியுமா டயர்டு தரும் டயர்டாய்டு தரும் ஃபோக்கஸ் வராது உடம்ப படுத்துக்கிட்டு சொல்லுவாங்க டயர்டு படுத்துக்கிட்டு ஓகே இதே மாதிரி நிறைய சிந்திச்சிட்டு தியானத்தில் உட்கார முடியாது சிந்திக்கணும்னா மூளைக்கு நிறைய ரத்தம் போகணும் அப்பவும் வந்து தியானம் சுத்தியாகாது கலந்து போயிடும் ஹார்ட் பீட் ஸ்லோவானால் மட்டும்தான் தியானம் சுத்தியாகும் இது தியானம் தான் சர்வ மதங்களும் முக்திங்கிற அந்த வார்த்தையை தான் ஆரம்பிக்கும் இந்த பயணமே அந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப தந்துற மாதிரி ஓகே சார் ஒருத்தன் எப்போ ஆணாக மாறுறாங்கன்னா அது குழந்த வந்ததுக்கப்புறம் சொல்லுவோம்ல ஓகே சார் அவன் தந்தையாக மாறினான் அந்த குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கும் போது தானே அவன் வந்து ஒரு ஆணாக மாறுறான் எப்படின்னு சொல்லி வரதில்லை அது மாதிரி முக்தி வீடு பேருங்கிற அந்த பயணமே தியானத்தில் தான் தோங்கும் மற்றதெல்லாம் அதுக்கு கூட்டிகிட்டு வர்றது தான் தியானத்துக்கு தயார்படுத்துற வழி இது தியானத்தில் ஹார்ட் பீட்டு குறைஞ்சிட்டே போவோம் வேறு வழி கிடையாது குறைஞ்சிட்டே தான் போகும் குறைஞ்சிட்டு போனா தான் சித்தியாகும் ஹார்ட்பீட்டு குறைஞ்சா உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் நவத்வாரங்களும் ஒடுக்கத்துக்கு போயிடும் பிரியாது இப்போ எப்படி மலம் போகும் இது ஒடுக்கதுக்கு போகுதுல்ல இது ஒடுக்கத்துக்கு போனா உடம்பு இருக்கு இல்லையா உடம்போட சேர்த்து மூச்சும் சார் போகும் போயிட்டு வரோம் பிளட் ஜாஸ்தியாக போயுது மூச்சு ஜாஸ்தியாக போயுது இது புரியாது ஆனா இந்த மூச்சு ஜாஸ்தியாக வெளியே போயுதுல்ல அப்போ மனமும் அதிகமாக ஓடும் இந்த உடம்புக்கு ரத்தம் அதிகமா போயிடுறது மூச்சு அதிகமா ஓடுறது மனசு அதிகமா இயங்குறது இந்த ஹார்ட் பீட் ஸ்லோவாகும் போது ஸ்லோவாகும் மனமும் அடங்கி விடும் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் வேலையில் அமைதியாக போய் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கும்பா ஒன்றும் செய்ய மாட்டாங்க போய் உட்காந்துக்கும் அப்போ மனசு தானா ஓகே இப்போ ஹார்ட் பீட் ஸ்லோவாகுதுல்ல அங்கே பீட் ஸ்லோவானால் பீஸ் அமைதி தன்னாலும் வந்துடுக்கும் மனமும் சேர்ந்து அடங்கும் மனம் ரத்த ஓட்டம் மூச்சு ஹார்ட் பீட்டு உடம்புனுடைய ஒழுக்கம் இதெல்லாம் ஒரே மாதிரி இதை வேற மாதிரி மாற்ற முடியாது ஓகே ரத்த ஓட்டத்தை தூண்டி விட்டிங்கன்னா மனமும் ஓடும் பிராணாயாமத்தில் என்றைக்கும் மனம் அடங்கவே அடங்காது தருகிட்டு ஓடும் அதை வந்து கரெக்டாக ஒரு ஃபோக்கஸ் செலுத்தினா அபரிமிதமான அறிவு உற்பத்தி ஆகும் ஞானமும் உற்பத்தி ஆகாது அமைதியும் கிடைக்காது பிராணாயாமத்தில் எந்த காலத்துலேயும் கிடைக்காது தியானத்தில் மட்டும்தான் கிடைக்கும் இது எல்லாம் ஒரே மாதிரி உடம்பு தூண்டி விட்டால் ரத்த ஓட்டம் தூண்டி விடும் ரத்த ஓட்டை விட்டால் மூச்சு தூண்டி விடும் மூச்சு தூண்டி விட்டால் தூண்டி விடும் இது தியானத்துக்கு ஆப்போசிட் இதுக்கு ரிவர்ஸாக பண்ண தியானம் உடம்பு அடக்குன்னா ஹார்ட் பீட் ஸ்லோவாகும் மூச்சு ஸ்லோவாகும் மனம் அடக்கும் இதெல்லாம் ஒரே வரிசை இதை உடைக்க முடியாது உங்களுக்கு வந்து உடம்பு ஒடுக்கிறதுக்கு போனோம் மனசும் ஒடுக்கத்துக்கு போனோம் மனம் வந்து தியானம் முடிச்சுட்டு வந்து பேர் அமைதி கிடைக்குது அந்த மாற்றத்தை அந்த ஒடுக்க நிலை மனதனுடைய ஒடுக்க நிலை இது ஒடுக்கத்துக்கு போயிடுச்சு இந்த மாற்றத்தை வந்து ஆனந்தம் அனுபவிக்கிறோம் சந்தோஷம் தானே அமைதியாக வேற என்ன வேணாம் வந்துடுதுல இந்த அமைதி சந்தோஷம் தானே இது மனதனுடைய ஒடுக்க நிலை மூச்சு அதோடு சேர்ந்து ஒடுங்கிடுது மனதினுடைய ஒடுக்க நிலை வந்து ஒரு மாற்றம் நேற்று இருந்த மாதிரி நாம் தியானம் முடிச்சு வந்து இன்றைக்கி இருக்கிறது இல்லை இந்த டிரான்ஸ்பர்மேஷனை வந்து ஆனந்தமாக ஏற்றுக்கிறோம் அது வேணும் ஏன்னா மன அமைதியாகணும் அப்போ தான் தியான சுத்தியாகும் தியானம் முடிச்சுட்டு வெளியே வந்து கிடைக்கக்கூடிய அந்த மன அமைதியை மன ஒடுக்கத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம் உடம்பு ஒடுக்கத்துக்கு தானே போகும் அப்போ தன்னாலும் மனசிக்கல் வரும்ல என்னாலும் உடம்பு உபாதை வரும்ல எவர் செக்ரீஷன் வராது அப்போ நீ எதை போட்டாலும் உள்ளுக்குள்ளே தங்கிக்கும் முன்ன மாதிரி எழுந்து நடக்க முடியாது ஓகே சயின்ஸ் என்ன சொல்லுது தொண்ணூறு செகண்டு மூளைக்கு ரத்தம் இப்போ ஒரு ட்ராப் ரத்தம் போயிருக்கு அடுத்த ரத்தம் வந்து போயாகணும் அது அடுத்த ரத்தம் போகிறதுக்கு தொண்ணூற்றி ஒன்று ஆயிடுச்சு தொண்ணூறு செகண்டுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அங்கே ஒவ்வொரு செல்லாக செத்துட்டு வரும் பிரெயினுக்கு மட்டும் இல்லை எல்லா உருப்பக்கும் எல்லா உருப்பக்கும் ஒன்றரை நிமிஷம் தான் கணக்கு தியானத்தில் இருந்தீங்கன்னா பிளட் ஃப்ளோ கொஞ்சம் கொஞ்சமா குறையுது குறைஞ்சிட்டே போறதுனால நாள் பட நாள் பட தியானம் பழக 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 என்ன ஆகும் தினசரி அதை பண்றீங்க காலை இப்படி அடைக்கலான்னு போகிறோம் இது கீழே போகாது அப்ப இந்த உறுப்பு எல்லாம் என்ன ஆகிட்டு வரும்போது வரும்ல அப்ப எப்படி வளர்க்கும் போல நடக்க முடியும் இனியுமே தியானம் முடிச்சு வெளியில வர்றது ரொம்ப பொறுமையாக நடக்கும் என்ன அது இயல்பாக வந்துடும் நீ வலுக்கட்டாயமாக வர வைக்க வேண்டியது இல்லை அதுவே வந்துடும் ஏன்னா இது லாஜிக்கலாக இதுதான் நடக்கும் மனம் ஒடுக்கு நிலைக்கு போகும்போது உடம்பும் சேர்ந்து ஒடுக்கு நிலைக்கு போகும் தியானத்தில் இதை மாற்ற முடியாது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் மாற்றிக்க முடியாது எனக்கு மனம் மட்டும் ஒடுக்கு நிலைக்கு போகணும் உடம்பு வந்து சௌரியமாக இருக்கணும் முடியாது அது நடக்காது படைப்பே இப்படிதான் இப்போ ஒவ்வொரு உறுப்பும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒடுக்கு நிலைக்கு போவோம் முன்ன மாதிரி கையால் இழு இயக்க முடியாது ஏதோ ஒரு இடத்துல வலி வரும் கண்டிப்பாக வரும் இப்படியே வச்சிருக்கிறீங்க இந்த மணிக்கு மணிக்குங்கீழ போகாது இந்த காலுக்கு கீழே போகாது எப்படி வேணாலும் நடக்க முடியும் இப்படியே உட்கார்ந்துருக்கோம் நவ பிடிச்சி இழுக்கலை ஆனால் அது ஒடுக்கு நிலைக்கு போயிடுச்சு நம்ம அடக்கியில் வைக்கிற அப்படியே அமைதியாக அது போயிடுச்சு அது செயல்பாட்டை குறைச்சிட்டே வருது இப்படி நாள் பட நாள்பட பழக பழக என்ன ஆகும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு போக தியானத்தில் மனம் நல்ல ஒடுக்கு நிலைக்கு போகும் உடம்பும் சேர்ந்து தவறு போகும் இப்படி போக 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 மலத்தில் வசல் அடைஞ்சு போயிடும் எல்லா என்டையர் ஆர்கனும் வந்து அது ஒடுக்கு நிலைக்கு போகும் ஈரல்லாம் சுருங்கி விரியாது நடந்தே தான் ஆகும் இதை மாற்ற நினைக்கிறீங்க இப்போ மனம் ஒடுக்கு நிலைக்கு போயிட்டா ஆனந்தமாக ஏற்றுக்கிறோம் உடம்பும் கூட சேர்ந்து போகணும் அதையும் ஏற்றுக்கணும் இது வைத்தியத்தின் மூலமாக ஏதோ தொந்தரவு வர மாத்திரம் வந்து தான் ஆகும் இது யோகம் தவறாக பண்ணுறான் தியானம் தவறாக பண்ணுறான்னு அர்த்தம் இல்லை மனம் உடுமை உடம்பும் சேர்ந்து உடுமம் மனம் மூச்சு உடம்பு பீட் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் உடுங்கும் ஒன்றை விட்டு ஒன்று மாதிரி ஒடுங்காது இதை இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தியானம் பண்ணும்போது யோகம் பண்ணும்போது இல்லை ஆன்மீக சாதவர்களுக்கு வியாதி வந்தால் சரி வியாதி வந்தே தான் தீரும் வியாதியில்தான் அவன் ஜெத்தும் போவான் இது ஏன் ஒடுக்கு நிலைக்கு இல்லை இந்த ஒடுக்க நிலையில் முற்றிய ஒடுக்க நிலை செல்லு வந்து முத்தி போச்சு ஒடுக்க நிலையில் முத்திருச்சுன்னா அதோடைய ஃபைனல் ஸ்டேஜ் கேன்சர் அதனால் ஆன்மீகவாதி கேன்சர் தான் சாவான் அதில் ஞானம் அடைஞ்சானா இல்லையாங்கிறத வித்தியாசமே தவிர வியாதியில் செத்ததெல்லாம் கணக்கு இல்லை வியாதி வந்தே தான் தீரும் நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் இது மருந்து சாப்பிட்டு சரிவர நினச்சிங்கன்னா மனமும் களையும் இதை மாற்ற முடியாது இதைத்தான் மறைமுகமாக தேகப்பற்றுன்னு சொல்லி வச்சாங்க உடம்ப பற்று வைக்காத ஏன்னா அது நடந்து தான் தீரும் இதை இதை உடைக்கணும் உடம்ப சரி பண்ணிக்கணும் வியாதியில் சரி பண்ணிக்கணும் வரக்கூடிய வியாதிகளை சரி பண்ணிவிட்டு அப்படியே ஆன்மீகத்தில் போகணுன்னா நடக்காது இது ஒடுக்கத்துக்கு போனால் அது போகும் நீங்கள் இதை வந்து இயக்கத்துக்கு கொண்டு வந்துட்டு இதனுடைய வியாதிகள்லாம் தீக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் வியாதிகள் கிளம்பும் மனமும் இயக்க நிலைக்கு வரும் தியானம் போயிட்டு அந்த அடைஞ்ச ஞானம் கலைஞ்சு போயிடும் ஞானங்கிறது என்னப்போ அடைஞ்ச ஞானங்கிறது என்ன இந்த உடம்பு நான் இல்லை இந்த மனசு நான் இல்லை அதான் சொல்றீங்களே ஆன்மான்னு ஆன்மா ஏற்கையே உடம்பு சரி பண்ண முயற்சி பண்ணுறேன் குற்ற வேண்டியது என்ன அதைத்தான் தத்துவார்த்த ரீதியாக சொல்லி வச்சாங்க அறிவியல் ரீதியான இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் இப்போ அறிவியல் விளக்கம் தானே வேணாம் ஏன்னா படித்த மேதாவது இல்லை இதைத்தான் ஞானமாக உடம்பு அழிகிற பொருள் அதை யோசனை பண்ணாத அப்படின்னு இந்த விளக்கத்தை கொடுத்தாமல் அதை சொல்லி வச்சாங்க இந்த விளக்கம் கிடைக்காதனால இப்ப சயின்டிபிக்கா விளக்கம் கிடைக்காதனால ஆளாளுக்கு இதை சரி பண்ணணும் வைத்தியம் மூலமா சரி பண்ணணும் வைத்தியம் மூலமா சரி பண்ணணும் உப்பனுடைய இயல்பு என்ன சாப்பிட்டா உடம்பு ஓடும் ரத்த ஓட்டம் தூண்டி விடும் மனமும் சேர்ந்து தூண்டி விடும் எப்ப ரத்த ஓட்டம் அதிகமா போகுது அங்க மனமும் தரையிட்டு போகுது மாற்றவே முடியாது யாராலையும் மாற்ற முடியாது இப்ப விதி எப்படி மூச்சு இயங்குனா மனமும் ஏங்கும் உப்பை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு இயக்க நிலைக்கு வரும் மலதிலை இல்லாமல் எல்லாம் கிளீன் ஆகிடும் அதில் மாற்றமும் இல்லை உடம்பு உபாதை இல்லாமல் சுத்தமாக இருக்கும் ஆனால் பக்க விளைவு என்னென்னா மனமும் இயங்கும் இயக்கத்துக்கு வந்துடும் ஒடுக்க நிலைக்கு வராது ஒடுக்க நிலைக்கு வந்தால் தான் தியானம் சுக்தியாகும் ஞானம் பிறக்கும் இன்னும் வைத்தியத்தின் மூலமாக சரி பண்ணுறது இந்த ஐடியா எவன் கொடுத்தேன் எந்த கிருக்கையும் கொடுத்தேன் உங்களுக்கு ஒன்றா வைத்தியத்தில் போயிடுங்க அது தொழில் வைத்தியத்தை வச்சு நீங்கள் ஞானம் அடையணும் முக்தி அடையணும்னா முடியவே முடியாது இது சமாதியான ஒரே ஒரு வைத்திய பேர் சொல்லுங்க ஒரே வைத்தியம் தான் கிடையாது வைத்தியத்தை விட்டுட்டு தான் தியானத்துக்கு வரணும் தியானத்துக்கு இருந்து சித்தியாகி ஞானம் பற்ற சமாதியாக முடியும் அப்போ தான் பிறவிக்குள்ளேன்னு போகும் பிறவியை அத்து போவோம் அப்போ தான் நீ இதை சரி பண்ணிவிட்டு போகும்போது இந்த உடம்பு உபாதையில் அது கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிவிட்டு போய்க்கணும் மலச்சிக்கலாக தான் உணவும் மாற்றிக்கும் உணவும் குறைச்சிக்கும் பல வரைக்கும் இதெல்லாம் சரி பண்ணிட்டே போகணும் இதை சரி பண்ணிட்டு இருக்க சரி பண்ணிட்டு இருக்க மனசும் ஏகத்துக்கு வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு ஞானம் சித்தியாகாது அமைதியே கிடைக்காது அதான் தேகப்பட்டு போனோம் நாங்கள் நீங்கள் இன்னும் வைத்தியத்தை கட்டிட்டு கரை தருவீங்க வைத்தியம் கிடைத்ததுக்குலாம் பயன்படாது